First லவ்ல எப்போவுமே நிறையா இம்மெச்சூரிட்டி இருக்கும் சார். அது வந்து நம்ம கடந்து போக போக தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஃபஸ்ட் லவ் வந்து ஒரு 6 இயர்ஸ் பண்ணேன் சார். 3 இயர்ஸ் வந்து நான் இந்தியாவில் இருந்தேன் சார். 3 இயர்ஸ் நான் வந்து அப்ராட் போயிட்டேன். மலேசியாவில் போயிட்டு ஃபேஷன் டிசைனிங் படித்தேன். ஸோ எங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். அதனால நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. அவங்க வந்து நான் மலேசியாவில் இருக்கேன், கல்ச்சர் வேறு, நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறேன். ஸோ என்னை வந்து நீ இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, காலேஜ் விட்டு ஒரு ஸ்டெப் வெளியே வச்சா எனக்கு ஏன் நீ கால் பண்ணலை? ஸோ இது வந்து கைண்ட் ஆஃப் டாக்ஸிக்காக போகுது. இது வந்து செகண்ட் லவ்வில் எனக்கு அது நான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ இப்போ நான் செகண்ட் லவ் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் எனக்கு இல்லை ஃப்ரெண்டு. ஸோ அது வந்து சுச்சுவேஷன்ஷிப்பாக இருந்துச்சு. அப்புறம் டேட் பண்ணோம், அப்புறம் லிவிங்கில் இருந்தோம். ஸோ அப்படி இப்போ எங்கள் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட நெக்ஸ்ட்டு மேரேஜுக்குள்ளே மூவ் ஆன போகிறோம். ஸோ இது அப்படியே அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டார் ஒரு 6 மந்த்ஸு. ஸோ அஃபிஷியலாக பண்ண வேண்டிய மேரேஜ் வந்து தள்ளி போயிடுச்சு. ஆனால் he is more supporting sir. நான் வெளியே போகிறக்கும், ஈவன் நாங்கள் ஒரு பப்புக்கு போகிறோம், so we will go together sir. So இதெல்லாம் அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதா இல்லை. So it's not toxic. Even என்னோட நான் ஃபேஷன் டிசைனர். ஸோ எனக்கு வந்து ஈவன் நான் ஒரு ஓன் லேபிள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கார் அதுக்கெல்லாம்.
என் காதலில் வந்து ஒரு டாக்ஸிக் இருந்துச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய காதலில் இருந்த டாக்ஸிக்ஸ் என்னென்ன
என்னோட லவ்ல டாக்ஸிக் மட்டும்தான் இருக்குது இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும்?
டாக்ஸிக் மட்டும்தான்.
ஆ ஆ
எங்கே போனாலும் ஃபோட்டோ அனுப்பிச்சு வாட்ஸ்அப் பண்ணு, எங்கே வீடியோ கால் வா, லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணு, எல்லாமே கேட்பாங்க இப்போ வரைக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வில் வந்து நான் தோத்துட்டேன். ஏன்னா அவங்க வேணான்ட்டாங்க, நானும் வேணான்ட்டேன். 1 இயர் பிரேக்கில் இருந்தேன், நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் செகண்ட் லவ் பண்ணிட்டு இருந்தேன். செகண்ட் லவ்லையும் இதே. ஆனால் ஃபர்ஸ்ட் லவ்வில் வந்து நான் இழந்தது என்னமோ அவங்கள தான். இந்த ட்ரஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சு ஃபர்ஸ்ட் லவ்வில். இருந்துமே நான் அவங்களையும் இழந்துட்டேன், நான் அந்த லவ்வும் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் செகண்ட் லவ் நல்லா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த செகண்ட் லவ்வில் முழுக்க முழுக்க அவங்க என் மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்காக தான் என்னை வச்சு ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க. அது பண்ணாத, இது பண்ணாத, அங்கே போகாத, இந்த ட்ரெஸ் போடாத, லொக்கேஷன் ஷேர் பண்ணு, எங்கே இருக்க, யார் கூட போயிருக்க, எத்தனை பேர் இருக்காங்க உன்னை சுற்றி. நான் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தா கூட ஆப்போசிட்டில் பசங்க நடந்து வந்துட்டு இருப்பாங்க. யார் கூட போயிருக்க, ஆப்போசிட்ல பசங்க வாய்ஸ் கேட்குது, யார் பேசுகிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் டாக்ஸிக்காக ரொம்ப பேசியிருக்காங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு நான் இப்போ இருக்கேன். ஆனால் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கள நீங்கள் மாற்றிட்டீங்களா? உங்களை புரிஞ்சுட்டு அவர் மாறிட்டாரா?
அவங்க என்ன டார்ச்சர் பண்ண மாதிரி நான் இருந்து காட்டினேன், அவங்களுக்கு புரிஞ்சனால இப்போ அவங்க அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடா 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 அடா, முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி திருப்ப அதே வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா புரிஞ்சிருச்சு அவருக்கு. ஓகே.
ஆக்சுவலி நானும் 90s கிட்ட ஒருத்தவங்க லவ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தெரியல, அது ஒரு அஃபெக்ஷனாக தான் இருந்தது. சரி ஓகே, அது அஃபெக்ஷன் தான், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நானும் பேச ஆரம்பித்தேன். அவங்க ஆக்சுவலாக வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்திருக்காங்க. ஆக்சுவலி லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த இடத்துல என்னாச்சுன்னா, ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திருக்காங்க சார் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க லிவின்ல இருந்திருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு சூசைட் பண்ண போச்சுன்னு சொல்லிட்டு என்னை வந்து உன் லைஃப் நீ பார்த்துப்ப, நீ 2K kid தானே, உனக்கு வாழ்க்கை இருக்குமா, நீ நிறையா பார்ப்ப, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், எனக்கு வந்து இவன் கூட நான் லிவின்ல இருந்திருக்கேன், ஸோ நான் இவனை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னால் என்ன பண்ணணும்னு பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே நமக்கு இவரு செட் ஆக மாட்டார். ஆனால் அந்த இடத்துல ஏமாந்தது நான் தான் சார். அவங்க இப்போ மேரேஜ் பண்ணி குழந்தையோட கையில் இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். என் ஃப்ரெண்டுக்கு கூட இது தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும் யாரும் ஏமாத்தாதீங்க.
கஷ்டத்தை கூட நகைச்சுவையாக முக சிரிப்போட சொல்கிறது இருக்குல்ல, கண்ணு உள்ளே கலங்கியிருக்கு.
ஆக்சுவலாக இது நடந்து 4 இயர்ஸ் ஆச்சு.
4 இயர்ஸ் ஆச்சு.
ஸோ ஆனால் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்.